ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங்ஸில் இருக்கிற அந்த 7 போசஸ் முறையை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலகட்டத்துலேயும் நம்மளுடைய உடலை வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுட்டோம்னா உடற்பயிற்சி மூலிமா நீங்கள் கண்டிப்பாக லைஃப் லாங் நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பை நம்ம பெறலாம். அதுக்கு உண்டான ஒரு பயிற்சி முறையில் நம்ம ஒவ்வொரு நாளும் கையாளணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷமாக என்னுடைய உடம்பை அதே 60 கிலோ வெயிட்டில் நான் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா என்னுடைய உடல் தசைகள் எல்லாமே வந்து கட்ஸ், அதாவது நல்ல ஒரு ஃபிட்னஸான முறையில் அந்த பாடி பில்டிங் போசிங்க்கு தகுந்த மாதிரி அந்த 7 வகையான கட்ஸுகளையும் பக்காவாக உட்கார வச்சு பல முறை டிஸ்ட்ரிக் அடிச்சிருக்கேன், ஸ்டேட் அடிச்சிருக்கேன், ஸ்டேட் ரன்னரு வந்து பற்றி சவுத் இந்தியா ரன்னர்லாம் அடிச்சிருக்கேன். அந்த மாதிரி நம்ம வந்து முறையாக உடற்பயிற்சி பண்ணதுனால பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்க முடியுது. நீங்களும் இந்த மாதிரி பயிற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். அதுக்கு நம்மளுடைய பாரம்பரிய கலைகளே ஒரு முன்னுதாரணம். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாடி பில்டிங்கில் அந்த 7 போசஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபுள் ஆர்ம் ஃப்ரண்ட், டபுள் ஆர்ம் பைசஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நம்மளுடைய ஆர்ம்ஸை நம்ம எப்படி நிறுத்தி காட்டுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டபுள் ஆர்ம் பைசப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃப்ரண்ட்ஸ் டபுள் ஆர்ம் பைசப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்ம்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்தளவுக்கு நம்ம டெவலப் பண்ணி வச்சுருக்கோம் க்ரோத்தாக அதை நம்ம இது பண்ணிக்கிறோம். இது ஃபஸ்ட்டு போஸு பாடி பில்டிங்கில். ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் லாட்னு சொல்லுவாங்க, விங்ஸ்ன்னு சொல்கிறது தான் ஃப்ரண்ட் லாட்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யுது அப்படின்னு பாருங்கள். இப்படி கை தூக்கி நம்மளுடைய ரெக்கன்னு சொல்லுவாங்க இதை, விங்ஸு. அது வந்து நம்ம அப்படி டெவலப் பண்ணி காட்டுறதுக்கு பேர் தான் ஃப்ரண்ட் டபுள் ஆர்ம், வேறு ஃப்ரண்ட் டபுள் ஃப்ரண்ட் லாட்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்கள், இது மூணாவது போஸு சைட் ஜஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மார்பு பண்ணி காட்டுறது. இது சைட் ஜஸ்ட்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது நிலை போஸ் பார்த்தீங்கன்னா பேக் டபுள் ஆர்ம் பைசப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு பாருங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா பேக் டபுள் ஆர்ம் பைசெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அஞ்சாவது போஸ் பார்த்தீங்கன்னா பேக் லாட். எப்படி ஃப்ரண்ட் லாட் பண்ணோமே அந்த மாதிரி பேக் லாட்டு. இது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது போஸு. அது எப்படின்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து போஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்தது சிக்ஸ்த்து போஸ் பார்த்தீங்கன்னா ட்ரைசெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ட்ரைசெப்ஸ்னால் பாருங்கள், இதுதான் அது. இது வந்து சிக்ஸ்த் போஸ்ன்னு சொல்லுவாங்க. பாடி பில்டிங்கில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மூமெண்ட்டில் இது ஒன்று. அது எப்படி செய்யுதுன்னா பாருங்கள், இப்படி இருக்கும். கை பேக் கொண்டு வந்து பாருங்கள், இது வச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா ஹேண்டை சொல சொலையாக அப்படி நிறுத்துகிறோம். இதுதான் வந்து ட்ரைசெப்ஸு சிக்ஸ் போஸ்ன்னு சொல்லுவாங்க பாடி பில்டிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் மூமெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா நெக்காம் சிக்ஸ் பேக், அதாவது ஸ்டொமக் மூமெண்ட் நிறுத்துறதுக்கு பேர் தான். அதை நம்ம வந்து நெக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட்லேயும் இப்படி நிறுத்தலாம், அல்லது சிக்ஸ் பேக் பாருங்கள், இந்த மூமெண்ட்லேயும் நம்ம நிறுத்தலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மியூசிக் போஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த போஸ் முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம என்ன மூமெண்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பயிற்சி தான் அது, அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்ஸ் தான் அது. அது பாருங்கள்.
அடுத்தது நம்ம இதிலே வந்து மூச்சை நல்லா தம் கட்டி அந்த மாதிரி நம்ம பயிற்சி முறையை செய்யலாம். நரம்பெல்லாம் நிறுத்துகிற மாதிரி அந்த மாதிரி பாடி பில்டிங்கில் ஒரு சில போசஸ் இருக்குது, அதை பார்க்கலாம். இந்த மாதிரி பயிற்சி முறையில் நம்ம ஒரு கட்டழகு உடல் அமைப்பு பெறலாம். அது மாதிரி பாடி பில்டிங் மூமெண்ட்ஸில் நம்ம அந்த மாதிரி லைஃப் லாங் நம்ம மசில்ஸ் நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்னாவே நம்மளோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆர்ம்ஸும் சரி, செஸ்ட்டும் சரி, விங்ஸும் சரி, சிக்ஸ் பேக்கும் சரி, நெக்கும் சரி, எல்லா ஸ்பாட்ஸுமே நம்ம சொல்கிற மாதிரி கேட்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஸ்பாட்ஸுமே வந்து நல்லா க்ரோத்தாக ஃபிட் பண்ணிக்கலாம். நம்ம சொல்கிறத வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற மசில்ஸும் ஒரு பட்சம் கேட்கும். அந்த மாதிரி ஒரு இதுதான். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இது ஃபோர் ஆர்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபோர் ஆர்ம் அது தனியாக ப்ராக்டிசஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் ஒரு சில பயிற்சி முறையெல்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டெவலப் பண்ணுறது, மூமெண்ட் கொடுக்குறது. அந்த மாதிரி பயிற்சி முறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முறையாக பயிற்சி செஞ்சோம்னாவே நம்மளால் வந்து எல்லா ஸ்பாட்ஸுமே நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளால் வேலை செய்ய வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பயிற்சியெல்லாம் வந்து நம்மளுடைய பாரம்பரிய கலைகள் மூலிமா நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி பயிற்சி முறை வந்து ஏழை எளிய மக்கள்லேருந்து, நடுத்தர மக்கள்லேருந்து, உயர்தர மக்கள்லேருந்து அனைத்து விதமான நண்பர்களுமே இந்த மாதிரி பயிற்சி முறைகளை மேற்கொள்ளக்குள்ள பார்த்திங்கன்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம நாடி துடிப்புகள்லாம் அப்போ சீராக இருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை ஸ்பாட்ஸுமே வந்து சிறப்பாக செயல்படும். அது மட்டும் இல்லை, பாருங்கள், கையை எப்படி நம்ம இது பண்ணாலும் கை மூமெண்ட் கொடுத்துறோம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகே நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களை வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் Salem karate Nataraj. Joy.